بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمه الله وبركاته الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له முகமதன் அபுதுஹூ ரசூலுஹூ கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே அல்லாகுவால் படைக்கப்பட்டிருக்கிற எல்லா படைப்புகளும் ஒரு திட்டமிட்ட நோக்கத்திற்காக நியாயமான ஒரு காரணத்திற்காகவே படைக்கப்பட்டிருக்கின்றன எந்த ஒரு படைப்பும் இறைவனால் வீணாக இந்த உலகத்தில் படைக்கப்படவில்லை என்று திருமறை குரான் சொல்லுகிறது உமா கலக்கண சம வல்லாரத உமா பாத்திலா வானங்களையும் பூமியையும் அதற்கு இடை வீணாக நாம் படைக்கவில்லை என்று அல்லாஹ் ரபுல்லின் சொல்லிக் காட்டுகிறார் படைக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு படைப்புக்கும் அது படைக்கப்பட்டிருக்கிற இடம் சூழல் அதனுடைய மொழி அதனுடைய இருப்பிடம் என்ற எல்லாவற்றிற்கும் ஒரு நியாயமான பின்னணி இருக்கிறது அந்த நோக்கத்தை அந்த பின்னணியை அவை நிறைவேற்ற வேண்டும் என்று அல்லாஹ் அந்த அனைத்து படைப்புகளிடத்திலும் எதிர்பார்க்கிறான் குறிப்பாக முஸ்லிம்களாக நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம் அல்லாஹால் முஸ்லிம்களாக நாம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறோம் என்றால் நமக்கென்று சில கடமைகளை மிக முக்கியமான பணிகளை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் நாம் யாருமே அல்லா படத்துல எங்களை முஸ்லீம்களாக நீ படைக்கணும் அப்படின்னு அல்லா படத்துல நம்ம யாரும் கோரிக்கை வச்சு அல்லாஹ் நமக்கு இந்த இஸ்லாத்தை ஈமான தரல நபிமார்களுடைய குடும்பத்தாருக்கு இந்த பாக்கியத்தை கொடுக்கல மனிதனுக்கு வழங்கப்பட்டிருக்கிற அருளிலேயே கிருபைகளிலேயே மிகச்சிறந்த ஆக முக்கியமான முதல் இடத்திலே வைத்து பார்க்கப்படுகிற ஒரு கிருபை இருக்குன்னு சொன்னா அது அல்லா நமக்கு வழங்கியிருக்கிற இந்த ஈமான் இஸ்லாம் என்கிற கிருபைதான் அதுக்கு இணையாக அதற்கு நிகராக உலகத்தில் எதையுமே நாம கற்பனையே பண்ண முடியாது நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற செல்வம் அதிகாரம் பதவி மனைவி மக்கள் குடும்பம் சொகுசு அந்தஸ்து ஒட்டுமொத்த உலகமே நம்முடைய கரங்களில் கொடுக்கப்பட்டால் கூட நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற ஈமானுக்கு இஸ்லாத்திற்கு நிகரான எதையுமே நாம் நினைக்க முடியாத அளவிற்கு ஆக முதலிடத்திலே இருக்கிற ஒரு பெரிய கிருபை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிற இந்த இஸ்லாம் என்கிற தான் இந்த கிருபையை இந்த அமானிதத்தை இந்த பொறுப்பை சுமந்து கொண்டிருக்கிறனா நம்மோடு அதை வைத்துக் கொள்ளாமல் நமக்கு அருகிலே இருக்கிற மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பது நம்மிடத்திலே எதிர்பார்க்கப்படுகிற மிக முக்கியமான ஒரு பணி நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த மார்க்கம் யாருக்கெல்லாம் கிடைக்கலையோ இந்த உலகத்தை எல்லாம் படைச்ச இறைவன் ஒருத்தன் தான் அவனுக்கு நாம கட்டுப்படணும் அவனை நாம வழிபடணும் அவனுடைய தூதர்களின் வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கணும் என்கிற இந்த இஸ்லாத்தினுடைய போதனைகளை உலகத்துல இருக்கிற இது சென்று சேராத மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பது நம்மீது சுமத்தப்பட்டிருக்கிற மிக முக்கியமான பணிகளில் ஒன்று அந்தலம்பெருமகன் சலம்லா அலையின்சலம் அவர்கள் தன்னுடைய இறுதி பேருரையில மக்களை பார்த்து சொன்னாங்க இங்க வந்திருக்கிறவங்க வராதவங்களுக்கு இந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்துருங்க இது வரைக்கும் நபிமார்கள் கொண்டு கொண்ட இந்த உலகத்துக்கு தூதுத்துவ செய்தியை சொல்லிக்கிட்டே இருந்தான் கடைசி நவியான விசலா அலை விசல அவங்க வந்தாங்க அவங்க அவங்களுடைய கடைசி வாழ்நாளின் கடைசி வரைக்கும் இந்த மார்க்கத்தை கொண்டு செலுத்திட்டு கடைசி கடைசியே இந்த உலகத்தை விட்டு பிரியற நேரத்துல சொன்ன செய்தி இது அடுத்த வருஷம் என்ன நீங்க பார்ப்பதற்கு வாய்ப்பே இல்லை ரசோதா சொல்லிட்டு சொல்றாங்க அது தாண்ட நான் உயிரோடு இருப்பதற்கு ஏன்னா என்னுடைய பணியெல்லாம் நிறைவடைஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு இனிமே என்ன நீங்க இந்த இடத்துல பார்க்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னா நான் கடைசி கடைசியா சொல்ல வேண்டிய போதனைகளை வசியத்தை உங்களுக்கு சொல்றேன் என்ற அர்த்தத்துல சொல்ல இந்த செய்தியை சொல்றாங்க எல்லாத்துக்கும் சொல்ல வேண்டிய உபதேசங்களை எல்லாத்தையும் நிறைவுபடுத்தி சாறு விழிந்து இஸ்லாத்தினுடைய போதனைகள் அனைத்தையும் ரத்தின சுருக்கமாக மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இந்த விஷயத்த சொல்றாங்க பல்வி பல்யுல் சாஹிதுல் வாயிப் இங்க வந்திருக்கிறவங்க வராது உங்களுக்கு இந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்துருங்க இப்ப வந்திருக்கிறவங்க அப்படிங்கிறது நேரடியாக நபீநாயகத்தினுடைய தோழர்களை குறிச்சாலும் அந்த சபையில இருக்கிற மக்களை பார்த்து நேரடியாக குறிச்சாலும் கூட இந்த செய்தி யாருக்கு வந்து சேர்ந்ததோ அவங்க இதை சேராதவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருங்க என்பது தான் அதனுடைய பொருள் நமக்கும் அது பொருந்தும் இந்த செய்தியை யார் வாங்கிக்கிட்டீங்களோ இந்த செய்தி யார் சுமக்கிறீங்களோ இந்த செய்தியை யார் ஏற்றுக்கொண்டீங்களோ அவங்க இதை ஏற்றுக்கொள்ளாதவங்களுக்கும் கொண்டு போய் சேர்த்துருங்க என்பதைத்தான் நெரிசல்தலை சொல்லம் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் மார்க்கத்தை கடைபிடிச்சு அதை உபதேசிச்சுட்டு அதை நம்முடைய தலைகளில் பொறுப்பாக சுமத்திட்டு நீங்கள் மற்றவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருங்கன்னு போயிட்டாங்க இப்ப நாம இந்த பணியில எவ்வளவு தூரம் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பதை ஒவ்வொரு நம்முடைய அலுவல்கள் கிடைக்கல வாழ்க்கை சூழல் கிடையில பொருளாதார தேடல் கிடையில இந்த மிக முக்கியமான பணிக்கு நாம் ஒதுக்குகிற நேரம் எவ்வளவு என்பதை யோசிக்கணும் ஏன் யோசிக்கணும் அப்படின்னு கேட்டா இந்த பணி உலகத்துல உங்களுக்கு இடப்பட்டிருக்கிற வேற எந்த பணியோடும் ஒப்பிட முடியாத ஒரு முக்கியமான பணி உங்களுக்கு தொழுகை கடமையாக்கப்பட்டிருக்கிறது அந்த தொழுகை எவ்வளவு முக்கியமானதோ அதை விட உங்களுக்கு இன்னவிட கடமைகள் சகாத்து கொடுக்கணும் ஹஜ்ஜு செய்யணும் திருக்குறானை படிக்கணும் பெற்றோர்களை பேணணும் அந்த வீட்டாரோட நல்ல முறையில நடந்துக்கணும் நேர்மையா வாழணும் ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும் புறம் பேசக்கூடாது வாக்குறுதி மீறக்கூடாது என்று லட்சக்கணக்கான போதனைகள் அறிவுரைகள் கட்டவைகள் போடப்பட்டிருக்கிறது எல்லாவற்றையும் விட ஆக மிக முக்கியமான ஒரு பணியான தலையாய பணியான இந்த பணி இருக்கிற காரணத்தினாலதான் இது இவ்வளவு அழுத்தம் கொடுக்கமா இருக்கும் அதுக்கு ஒரே ஒரு வசனம் நீங்க ரொம்ப சிந்திக்க வேண்டியதுல ரொம்ப அறிவு அலசி ஆராய வேண்டிய அவசியமே இல்லை ரொம்ப எளிமையான எல்லாம் ஒரு இடத்துல பேசுறான் ரொம்ப கடுமையா பேசறான் எளிய சொற்கள்ல பேசுறான் கடும் வார்த்தைகள்லாம் அல்ல கனத்தோடு பேசுறான் எப்படி பேசுறான் அப்படின்னா تكاد السماوات يتفطرن منه وتنشق الارض وتخر الجبال هدا ان دعوا للرحمن ولدا نوانم வெடித்து விட பார்க்கிறது பூமி பிளந்து விட பார்க்கிறது மலைகள் எல்லாம் நொறுங்கி விட போகிறது அந்த பீடியை போட்டுக்கு பின்னாடி செய்திக்கு வர்றான் எதுக்காக இவ்வளவு பெரிய மாற்றம் நடக்க போகுது அந்த வானத்துக்கு இந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்தா அந்த வானம் அதை கேட்டு வானத்தால் தாங்க முடியாது வானத்தை இன்னைக்கு நாம ஒரு திடப்பொருளாக ஒரு அகிரிணையாக ஒரு உயிரற்ற பொருளாக நினைக்கிறதுனால வானத்தினுடைய உணர்வுகளை நம்மளால படைச்ச ரப்புள்ள அருமைக்கு உயிர் அச்ச பொருளும் எல்லாமே அவருடைய உணர்வு என்ன என்னுடைய தெரியும் நமக்கு தெரியாது நமக்கு இந்த டேபிளுடைய உணர்வு என்ன நமக்கு தெரியாது ஏன்னா இது உயிரற்ற பொருள் ஒரு ஆட்டுடைய உணர்வு தெரியும் ஆட்டை அடிச்சா ஓடும் ஆட்டை அடிச்சா வலிக்கும் ஆட்டை அறுத்த அறுத்தான் சொல்லும் ஆடு துடிக்கும் ஒரு ஆட்டை புரிந்து வருகிறோம் மாட்டை புரிந்து வருகிறோம் உயிரினங்களை புரிந்து கொள்கிறோம் ஆனால் ஜனப்பொருட்கள் மீது அப்படிப்பட்ட ஒரு புரிந்துணர்வும் ஒரு உணர்வும் யாருக்குமே கிடையாது ஆனா படைச்ச அப்பல்லா அலமீனுக்கு எல்லாமே தெரியும் அவனுக்கு வானத்தை பத்தி தெரியும் பூமியை பத்தி தெரியும் பத்தி அல்ல அவனுடைய அறிவில் இருந்து வந்து நமக்கு பாடம் நடத்துகிறான் இந்த வானத்திற்கு இப்படி ஒரு செய்தி சொல்லப்பட்டால் அந்த செய்தியை கேட்டா வானம் என்ன ஆகும் தெரியுமா என்ன இது அப்படின்னு வானமே அதை தாங்க முடியாம வெடிச்சிடும் இந்த பூமி அப்படி பிறந்துரும் நீங்கள் உறுதியான பொருளுக்கு உதாரணம் காட்டுகிற மலைகள் கூட சுக்கு நூலாக நுறுங்கிரும் அப்படின்னா எவ்வளவு பயங்கரமான விஷயமா அது இருந்துச்சுன்னா நம்மளால தாங்க முடியல நெஞ்சே வெடிச்சுட்டு மாதிரி சில நேரங்களை சொல்லுவீங்களே நெசத்துல அப்படி பெருமாள் யாருக்கும் வெடிக்கிறதில்லை எங்கேயோ லட்சத்துல கோடியில சேர்ந்து அப்படிப்பட்ட சில அதிர்ச்சியான செய்திகள் அவர்களுடைய இதயத்தை வெடிக்க செய்கிற மார்பை அடைக்க செய்கிற மாரடைப்பை கொண்டு வருகிற செய்திகள் இருக்கத்தாலே செய்கிற அந்த மாதிரி எல்லாம் இந்த இடத்துல சொல்றான் அப்படியே வெடிச்சு மலையே செதறிடும் பூமியே வெடிச்சிடும் பிளங்கிடும் வானமே இடிஞ்சிடும் எப்ப தெரியுமா அந்த ரஹமானி வளர்த்து அருளாளனுக்கு பிள்ளை இருப்பதாக சொல்லுகிறார்களே அந்த வாதங்களை கேட்கிற பொழுது அளவற்று அருளாளனுக்கு புள்ளை இருக்கு இந்த உலகத்தை படைச்ச இறைவனுக்கு புள்ள இருக்கு அப்படின்னு ஒருத்தன் சொல்றான அந்த சொல்லு எப்படிப்பட்ட சொல்லுன்னு கேட்டா இந்த சொல்லு சரியான முறையில வானத்துக்கு சொல்லப்பட்டா வானத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டால் வானம் இருக்காது பூமி இருக்காது மலைகள் இருக்காது அது எல்லாம் நொறுங்கி என்னடா இவ்வளவு இவ்வளவு அநியாயமா இவ்வளவு அக்கிரமமா சில விஷயங்களை சொல்லும்போது நம்மளே அப்படி கொதிச்சு போய் இப்படி எல்லாம் நடக்கும் இப்படி கூட குழம்புவானா இப்படி கூட அப்படி அப்படியெல்லாம் நம்ம நம்ப முடியாத ஒரு சொற்களை பேசுவோம்ல அல்ல ஒரு சொல்ல சொல்றான் இந்த வானமும் பூமிக்கும் போய் இந்த செய்தியை சொன்னா உலகத்தையெல்லாம் படைச்ச ரப்பல்லா அழைச்ச அருளாளனுக்கு பிள்ளை இருக்குன்னு சொன்னா அதை கேட்ட மாத்திரத்துல அதுவே வெடிச்சு செதனேம்பா அவ்வளவு பாரதூரமான அவ்வளவு மோசமான அவ்வளவு கடுமையான ஒரு செய்தி இறைவனுக்கு பிள்ளை இருக்கிறான் என்பது நேரடியா பார்த்தா பிள்ளைய பத்தி மட்டும் தான் வசனம் ஆனா அதை பத்தி மட்டும் சொல்லல பிள்ளை இருக்குன்னா என்ன அர்த்தம் நீ பிள்ளை இருக்குன்னு சொன்னா இறைவனுடைய அந்த பண்பிலே குறை செய்தார் இறைவனுக்கு புள்ள கிடையாது புள்ள இருக்குன்னு சொன்னா இறைவனுக்கு பெற்றோர்கள் இருக்குன்னு சொன்னான் இறைவனுக்கு சிலைகள் என்பது வடிவங்கள் என்பது யாருமே பார்த்தல பார்க்காத ஒரு வடிவத்தை இதுதான் இறைவனுடைய வடிவம் என்று சொன்னால் இறைவனுக்கு நிகழ் என்று சொன்னால் இறைவனுடைய ஆற்றல் இவருக்கு இருக்கிறது என்று சொன்னால் இறைவனுடைய இடத்துல இன்னொரு பணி வைத்து சொன்னால் இது எல்லாத்தையும் அந்த வசனம் அடகும் உள் உள் இந்த மாதிரி ஒரு செய்தி சொல்லப்பட்டு அது எவ்வளவு பாரதூரம் தெரியுமா பூமி வெடிச்சு சிதறுகிற அளவுக்கு பாரதூரமான செய்தி இதை விட இந்த விஷயத்தினுடைய முக்கியத்துவத்தை புரிய வைக்கிறது வேற செய்திகளே தேவையில்லை நல்ல யோசிச்சு பாருங்க நமக்கு அருகிலே எத்தனை பேர் இப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய சமூகத்தை சார்ந்தவர்களே இறைவனுக்கு நிகராக எத்தனை பொருட்களை எத்தனை மனிதர்கள் எத்தனை பெரிய அளவை கற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள் நமக்கு அருகிலே இஸ்லாத்தின் வாடை கூட தெரியாமல் அவர்கள் பார்க்கிற பொருட்களை எல்லாம் கடவுள் எத்தனை பேர் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் மாட்டை கடவுள் என்கிறார்கள் மனிதனை கடவுள் என்கிறார்கள் குரங்கை கடவுள் என்கிறார்கள் யாரை கடவுள் என்கிறார்கள் பாம்பை கடவுள் என்கிறார்கள் சூரியனை கடவுள் என்கிறார்கள் சந்திரனை கடவுள் என்கிறார்கள் எதையினை எல்லாம் இது எல்லாம் எப்படிதான் ஆகும் இறைவன் யார் அவனுடைய ஆற்றல் அவனுக்கு நிகராக அவனை இறைவனை பெற்றிருந்து வாப்பாங்கிற உம்மாங்கிற அட்டாங்கிற அவன் மகன்கிற மனைவிங்கிற எப்படி முடியும் அப்ப இப்படி உலகத்துல சுத்தி உலக புரியும் மிக மவசமான ஒரு செய்தி இறைவனை பத்தி பேசப்படுகிறது இந்த செய்தி நமக்கு எவ்வளவு கோபத்தை நமக்கு எவ்வளவு அழுத்தத்தை தந்தது என்பதை சொல்ல கேள்வி என்னை பத்தி யாராவது ஒருத்தர் அவதூறு சொல்லிட்டு எனக்கு எவ்வளவு துடிக்குது தாங்க முடியலையே எப்படி நான் சொல்ல போச்சு நான் எப்படிப்பட்ட ஆளு என்னை பத்தி பேசிட்டியா அப்படியே எனக்கு கோபம் வருதுல்ல படச்சர் அப்புள்ளாலமியை பத்தி ஒருத்தன் சொல்றான் அப்படி உலகத்துல நம்ம சுத்தி இருக்க எல்லாரும் சொல்றாங்க பெரும்பான்மையான மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படி சொல்லப்படுகிற விஷயம் எனக்கு எவ்வளவு கோபத்தை எவ்வளவு வேகத்தை தந்தது ரொம்ப சாதாரணமா போறோம் நம்ம கடந்து போறோம் இங்க இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் வேணுச்சுன்னா எத்தனை கோவில்கள் எத்தனை மணாலயங்கள் எத்தனை கிறிஸ்தவ சச்சுக்கள் இறைவன் அல்லாத மணங்குவதற்காக உருவாக்கப்பட்டிருக்க பீடங்கள் வேற அவையெல்லாம் அதை எல்லாம் நமக்கு எதை தந்தது என்ன உணர்வை தருகிறது எத்தனை நாள் அதை பார்த்த உடனே வேகமும் கோபம் இப்படி ஒரு அபாய தேவை இப்படி ஒரு பழியை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களே ரொம்ப ஆளுமே எனக்கு நிகரமாக ஆளுருக்கு கர்ப்பணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு துடிச்சிச்சா இந்த செய்தி சொல்லப்பட்ட வானம் அப்படி துடிக்கா பூமிக்கு சொல்லப்பட்ட பூமி மனுஷன் துடிக்க மாட்டேங்கிற கேள்வி அப்படி துடிக்கும் அதுக்கு உயிர் இல்லை அது ஜீவன் இல்லை அது உணர்வு இல்லை அதுவே அப்படி துடிக்கும் உயிர் உள்ள ஜீவன் உள்ள சிந்தனை உள்ள உணர்வு உள்ள உனக்கு எப்படி துடிக்கணும் அத விட ஆயிரம் பணக்கு துடிக்கணும்ல ஆனா அதுக்கு துடிக்கிறதுல ஒரு சதவீதம் கூட உனக்கு துடிக்கலையே அல்லாவுடைய படைப்புகளாக இன்னொரு உலகத்தின் உயிரினங்கள் மனிதனை தவிர்த்து மனிதனுக்காக படைக்கப்பட்டிருக்கிற மனிதனை விட கீழ்நிலையில் இருக்கிற அறிவில் ஆற்றலில் குறைந்திருக்கிற உயிரினங்கள் துடிப்பதை கூட நம்முடைய உணர்வு துடிக்கிறேனா சுலைமான் விலை வரலாறு சொல்லுகிறேன் நம்ம எல்லாரும் பலவர்கள் கேட்ட வரலாறு தான் சுலைமான் விலை சனாம் அவங்களுக்குள்ள ருதுகுது என்கிற பெயரில் ஒரு பறவை இருக்கு அவங்க விலங்குகளோடு பேசுவாங்க மொழி தெரியும் ஒரு நாள் அந்த பறவையை காணும் தேடுறாங்க தேடு ஒரு சுமாதி சொல்றாங்க எங்க போச்சுன்னு தெரியல அது அது வந்து வரும்போது கரெக்டான காரணம் சொல்லாட்டி என்ன சும்மா விட மாட்டேன் அவளோட எங்க போன எதுக்கு போனேங்கிற தெளிவான செய்தி சொல்லி சொன்னா அது அறுத்துருவாங்க சுலைமான் சொல்ற அந்த வார்த்தை நம்ம கூட சொல்லுவோங்களே அறுத்துருவா அந்த அழுக்கு நெசத்துல அறுத்துல அர்த்தம் கிடையாது இந்த கோபத்தை அந்த சொல்லில் புரிய வைக்கணுமே தவிர அறுத்துருவோம் அப்படின்னு ஒன்னு எவ்வளவு வந்தாலும் நம்ம அப்படி நடக்கும் அப்படி இருக்காது ஆனா சுயமான பிரிவுன்னு சொல்றாங்கன்னா அறுத்துருவே நிஜமாவே அவ்வளவு அருமாக நோக்கும் இல்ல அறிவண்ணவு அதாவது சதிதான் கடுமையா தண்டிப்பேன் இல்லாட்டி அறுத்துருவேன் அப்படி என்ப சொல்லாம கொள்ளாம அப்படி ஒரு பறவை என்று இருக்க அவசியம் கிடையாது அறுத்துருவேங்கிறாங்க அவ்வளவு கோபத்தோடு இருக்கிற பொழுது சிறிது நேரம் கழித்து அந்த பறவை வருகிறது பறவை சுயமான பிரிவத்திலே உரையாடுகிறது நான் கண்ட சில செய்திகளை இங்கே விவரிக்கிறது இன்னி வஜத்து இம்ரஹத்தன் தம்லிகுஹா வஊதீதமின் குல்லி ஷை வலஹா அர்ஷுன் அவீன்

அகமாலகும் அவர்களுடைய காரியங்களை அவர்களுக்கு அழகாக காட்டியிருக்கிறான் சொல்லிட்டு அந்த பறவை பேசுகிறது அல்லா எஸ் மறைவானவற்றை வெளிப்படுத்துகிற நீங்கள் மறைத்திருப்பவற்றையும் வெளிப்படுத்துகிறவற்றையும் அறிந்திருக்கிற யுகு சமாவாத்தி வல்லார்கள் வானங்களிலும் பூமியிலும் மறைந்திருப்பதை வெளியே கொண்டு வருகிற எல்லாம் வல்ல ஆற்றல் உருந்தி அல்லாவிற்கு அவர்கள் சுஜூது செய்திருக்க கூடாதா அல்லாஹூ லாயிலாக இல்லாகுவரிசின் அவன் அந்த அல்லாஹ் வணக்கத்திற்குரியவன் அவன் மட்டுமே அவனுக்கு யாரும் இணையாக எவரும் இல்லை மகத்தான அரிசின் அதிபதியாக இருக்கிற அந்த அல்லாஹுவிற்கு மட்டுமே அவர்கள் சுஜூது செய்திருக்க கூடாதா நல்ல பேனிங்க இதை நம்ம பொதுவாகவே நிறைய வரலாறுகள்ல கேட்டுக்கிறோம் தெரிஞ்ச செய்தி தான் புதிய செய்தி அல்ல ஆனால் இந்த செய்தி சொல்லுகிற பாடம் என்ன நம்மை விட அறிவில் குறைந்த சிந்தனையில் குறைந்த ஆற்றலில் குறைந்த நம்முடைய பயன்பாட்டிற்காக படைக்கப்பட்டிருக்கிற பறவை அல்லாவிற்கு இணைப்பிக்கப்படுகிற பாவத்தை பார்க்கிற போது பண்றாங்களே பாவம் பண்றாங்களே அப்படின்னு அந்த பறவைக்கு துடிச்சதாக குரான் சொல்லுகிறது ஏன் அந்த துடிப்பு கூட நம்முடைய உள்ளத்தில் எழுவதில்லை அப்ப நம்ம நம்ம என்ன உணர்வுல இருக்கிறோம் நமக்கு ஏதாவது நம்முடைய நோக்கம் நோக்கம்தான் என்ன வெறுமனே சம்பாதிக்கிறது சாப்பிடுறது குடும்பம் எடுக்கிறது பிள்ளை இருக்கிறது சந்தோஷமா இருக்கிறது போறது வர்றது இல்லாதா தூங்குறது எந்திக்கிறது இவ்வளவு தானே வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கைக்கு நோக்கம் இல்லையா படைக்கப்பட்டதுக்கு பின்னணி இல்லையா அவன் ஹசிபத்தும் அண்ணமா கலக்கலாக்கும் அவசா உங்களை நாம் வீணாக படைத்துக் கொண்டோம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா குரான் கேட்கிறது அவன் ஹசிபத்தும் அண்ணமா கலக்கலாக்கும் அவசா வீணாக படிச்சுட்டு சும்மா அவ்வளவா வாழ்க்கை முடிஞ்சு காலைல எஞ்சா ஓகே குடிஞ்சு நிமிந்தா ஓகே சுஜி செஞ்சுதான் ஓகே தோணுட்டு அதோட முடிஞ்ச வாழ்க்கை அதனா இதை யாரு பேர் செய்வா அல்ல என் கையில செல்வத்தை கொடுக்கலாம் எவ்வளவு கொடுக்கலாம் தெரியுமா என்னுடைய தேவையை தாண்டி பத்து மடங்கு இருபது மடங்கு ஐம்பது மடங்கு நூறு மடங்கு ஐநூறு மடங்கு கொடுக்குறான் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் தேவைப்படுகிற தேவைக்கு கூட எனக்கு ஒரு சொத்து செல்வம் தேவைப்படாது ஆனா அதை தாண்டி பல நேரத்துல செல்வம் கொடுக்குறாங்களா இல்ல ஏன் கொடுக்குறான் நீனே ஆண்டு அனுபவிக்கிறதுக்கு இல்ல நீ அனுபவி உன் பக்கத்துல பல பேருக்கு அது இல்லாம இருக்குது அவங்களுக்கும் கொடுத்து அவங்களுக்கு அனுபவிக்க குடு கொடுக்கலாம் இந்த இஸ்லாத்தை நமக்கு எதுக்கு கொடுத்துருக்கான் நீனும் இஸ்லாத்தை கள்ளுபடி இஸ்லாம் தெரியாத பல பேர் சுத்தி இருக்கான் அவருக்கு இந்த இஸ்லாத்து நீ கொண்டு போய் சேரும் நம்ம எத்தனை பேர் நம்ம இப்படி சொல்லும் போது எல்லாம் பெரும்பாலும் என்ன உணர்வு வருதுன்னு கேட்டா அப்படி சொல்றதுனால நிறைய படிச்சிருக்கணும் குலாநதி தெரிஞ்சிருக்கணும் ஆராய்ச்சி பண்ணிருக்கணும் அது மொழி தெரிஞ்சிருக்கணும் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் படிச்சிருக்கணும் இப்படி மேலையில பேசுகிற ஒரு கூச்சம் இல்லாமல் தயக்கம் இல்லாம பேசுகிற ஒரு பழக்கம் இருக்கணும் அப்படிப்பட்ட ஆட்களுக்கு தான் முஸ்லீம் இல்லாத மக்களுக்கு எல்லாம் தாவா செய்கிற இஸ்லாத்தை எடுத்து சொல்லுகிற அப்படிப்பட்ட ஒரு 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 வாய்ப்பு கிடைக்கும் அப்படி அந்த உணர்வு இது யாரும் சொல்ல தேவையில்லை ஆல்ரெடி இன்புள் தான் இருக்கு எல்லாத்துக்கும் எல்லா மூலையிலும் அப்படி இப்படி ஒரு செய்தி இருக்கு பேசாரு நமக்கு தெரியாதுப்பா யாராவது பெரிய ஞானம் தேவையா அவ்வளவு பெரிய அறிவு கடலாக இருந்தால் உலகத்தை படைத்து ஒருத்தனா என்கிற செய்தியை நீ கல்லுப்பா இது சிலைப்பா இது இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு இறைவனைத்தான் வணங்குன்னு தவிர அவரது படைப்புகளை வணங்கக்கூடாது படைச்சவன வணங்கு படைக்கப்பட்டதை வணங்காத இதை சொல்வதற்கு பத்தாண்டு கால படிப்பு தேவையா இதை சொல்வதற்கு அல்லது ஞானம் தேவையா எல்லாம் தெரிஞ்சது வேணேன் ஆனால் எத்தனை பேர் நாம் பேசி இருக்கிறோம் நமக்கு நண்பர்கள் முஸ்லீம் இல்லாத நண்பர்கள் இல்ல பக்கத்து வீட்டுக்காரங்க இல்ல நம்ம வேலை பார்க்கிற தொழிலாளிகள் இல்ல முதலாளிகள் இல்ல எத்தனை பேர் இந்த செய்தி எவ்வளவு பாரபூர்வமான செய்திங்க அதை நினைச்சு நீங்க முடிவு வரணும் இல்லாம பெருசா நினைக்கணும் ஆக பெருசு இது இதுக்கு பெருசு வேற ஒண்ணுமே கிடையாது இது இந்த இடத்துல இஸ்லாம் எதையும் வைக்கல வாழ்கிறவர் எந்த பிழைகள் செய்திருக்கலாம் எந்த நல்ல செய்யாமல் இருக்கலாம் ஆனால் ஏகத்துவ கோட்பாடு ஓரிழை கோட்பாடு உலகத்தையெல்லாம் படைத்த சர்வ வல்லமை உருந்திய லட்சங்கள் ஒரே ஒருமனே என்கிற அந்த செய்தி அது உலகத்துக்கு சொல்ல வேண்டிய நம்முடைய கடமை இல்லையா பொறுப்பு இல்லையா அல்லாம் நம்ம தேர்ந்தெடுத்து கொடுத்தான்ல இல்ல என் கையில் கொடுத்தான் அம்மானத்தனை என்ன செஞ்சேன்னு உனக்கு நீ கொடுத்தியான்னு கேட்பான்ல அது எத்தனை பேருக்கு நான் என்னால் இயன்ற அளவிற்கு ஏதோ முழுமையாக செய்யாவிட்டாலும் குறைந்தபட்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் செய்தேன் என்று சொல்லுகிற பதில் எத்தனை பேருக்கு இருக்க உங்களுக்கு நீங்களே கேள்வி கேட்டுங்க அதற்கான பதில நீங்களே தயாரிச்சுங்க வேற எதுவும் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை நம்ம எல்லாம் பரவலாக இந்த இந்த சமூகத்துடைய பெருமைகளை பேசுகிற பொழுது நிறைய ஆளுநர் பேசுவாங்க நிறைய உரைகளை கேட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்க தான் உலகத்துல தோற்றுவிக்கப்பட்ட சமுதாயத்துல சிறந்த சமுதாயம் உம்மத்தின் மனிதர்களுக்காக தோற்றுவிக்கப்பட்டதுலயே நீங்க தான் சிறந்தவங்க ஏன் தீயதை தடுக்கிறீங்க அல்லாம நம்புறீங்க அதனால சிறந்தவங்க நான் கேட்கிறேன் நல்லதை சொல்றது நம்ம சொல்லத்தான் செய்யறோம் ஆனா என்ன நல்லதை சொல்றோம் தோழையை சொல்றோம் நோம்ப சொல்றோம் ஜக்காத்தை சொல்றோம் தர்மத்தை சொல்றோம் எத்தனையோ நல்ல விஷயங்களை சொல்றோம் பெற்றோரை பேருகளை சொல்றோம் பிறகு ஏமாற்ற கூடாது சொல்றோம் வாக்குறுதியை பேணும் சொல்றோம் ஒழுக்க வாழ் வாழும் சொல்றோம் இது எல்லாத்தையும் சொல்றோம் ஆனால் நன்மையிலேயே ஆக சிறந்த முதல் நிலை நன்மை இது முதல் நன்மை நன்மை இதுதான் இதுக்கப்புறம் தான் தொயில நன்மை இது இல்லாட்டி நன்மையே இல்லை இந்த கேட்டகிரிக்குள்ள வரலு வச்சுக்கோங்களேன் நீங்க என்ன நன்மை செஞ்சாலும் இஸ்ராத்தின் பார்வையில் அது நன்மையே இல்லை ஒல்லதியில் ஆடுமா நீ எவ்வளவு நல்லது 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 செய்வே இந்த செஞ்சா நாளை மறுமையில் நீ செஞ்சதெல்லாம் எப்படி பார்ப்பாய் தெரியுமா காணல் நீரை போல பார்ப்பாய் குலான் சொல்லுகிறது காணல் நீ நினைச்சுக்குவே தண்ணீர் ஆனா அந்த தண்ணி இல்ல தூரத்துல இருந்து பார்க்கும்போது தண்ணி மாதிரி தெரியுது உனக்கு தண்ணி இல்லை அது தான் நான் நன்மையை செஞ்சுட்டேன் நீ நினைப்பேன் நன்மை இல்லை உனக்கு நன்மை இல்லை நீ நினைச்சு நான் தொழுதுட்டேன் இல்ல உனக்கு நன்மை இல்லை நான் தர்மம் அள்ளி அள்ளி கொடுத்துட்டேன் இல்லப்பா நீ நினைச்சுக்கிட்ட தர்மம் கொடுத்து நிறைய செஞ்சு நன்மை வரும் இந்த ஏகத்துவ போட்பாக்கா இருந்தா மட்டுமா நன்மை பற்றிய பயனற்று போய்விடும் ஆ நன்மையில முதல் நிலை நன்மையாக இருக்கிற ஒரே இறைவன் தான் என்கிற செய்தியை சொல்லாம மொத்த மொத்த நன்மை எல்லாம் சொல்றேன் ஒருத்தர் கடலிக்கிற முடிவு இருக்கிறார் தொழில் பண்ணணும் அதுக்கு ஒரு இடத்த வாங்கினாரு அட்வான்ஸ் கொடுத்தாரு பெயிண்ட் அடிச்சாரு பர்னிச்சர் வாங்கி போட்டாரு சேஷனரி வாங்கினாரு விளம்பரம் பண்ணினாரு எல்லாம் பண்ணாரு என்ன தொழில் பண்ணணும்னு எந்த பொருளை வாங்கி விற்கிறோம்னு கடை வச்சாரோ அந்த பொருளை வாங்கவும் இல்லை விற்கவும் இல்லை நம்ம இவர் எவ்வளவு புத்திசாலிமோ நான் தான் கடை வச்சுட்டேனே கடை வச்சு எதுக்குறா கடை வச்ச இந்த சாமான வாங்கி விற்கத்தானே லாபம் பார்க்கத்தானே அந்த சாமானே இல்லை பிறகு எப்படி இது கடையா ஸ்டேஷன் கடையா உனக்கு ரப்பரு கள்ளத்துக்கு அந்த ட்ரேயை வாங்கி அந்த அரசு தட்டு வாங்கியாச்சு பாக்குற இன்ஸ் வாங்கியாச்சு கண்ணாடி வாங்கியாச்சு லைட் வாங்கியாச்சு எல்லாம் ஆனா இல்ல விருந்துக்கு சாப்பிட போறியில தட்டு வச்சாச்சு இலை வச்சாச்சு டம்ளர் வச்சாச்சு டேபிள் போட்டாச்சு உட்கார்ந்தாச்சு சோறு இல்ல எவ்வளவு பெரிய விருந்து எவ்வளவு பெரிய வியாபாரம் இப்போது நாம் செய்கிற நல்லங்கள் எல்லாம் அப்படித்தான் அந்த ஏகத்துவத்தை விட்டுட்டு நீங்க நல்லறோம் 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 போனீங்கன்னா மெயினா விட்டுப்பிடி என்னவா தும்ப விட்டுட்டு வாழ பிடிக்கனு கிராமத்துல கேட்பாங்க அதே ஆக சிறந்த எனவே நான் நம்முடைய வாழ்நாளில் ஒரு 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 முடிவு எடுத்துக்கணும் நானே விசாரத்தை கடைபிடிக்கிறேன் குறைந்தபட்சம் எனக்கு எவ்வளவு ஏழுகிறதோ ஒரு வாட்ஸ்அப்ல பேஸ்புக்ல கூட எதையெல்லாமோ அனுப்புகிற பகிர்ந்து கொள்கிறனாம் இந்த ஏகத்துவ கோட்பாட்டை அனுப்புவதில் அதை தேர்ந்தெடுத்து அந்த வசனங்களை தேர்வு செய்து அந்த செய்தியை தேர்வு செய்து அதை டெக்ஸ்ட் பண்ணி அதை எத்தனை பேருக்கு அனுப்பியிருக்கோம் யோசிங்க பல பேருக்கு ஒரு மனத்தில இதெல்லாம் சொல்லக்கூடாது சொன்னா பிசினஸ் கெட்டு போயிடும் சொன்னா ஃப்ரெண்ட்ஷிப் கெட்டு போயிடும் சொன்னா தப்பா வச்சுக்குவாங்க எத்தனை பேர் சொல்லப்படாமல் தப்பாக நினைக்கிறாரு தெரியுமா இத்தனை வருஷம் எனக்கு இத்தனை இவங்கெல்லாம் ஃப்ரெண்டு சொல்லவே இல்லையே எனக்கு இப்படி ஒரு செய்தி இருக்கதே தெரியாத அந்த மக்கள்லாம் நாளை மறுமையில் உங்களுக்கு எதுவும் புகார் செய்ய மாட்டார்களா என் நண்பனா இருந்தா என் இருந்தான் என் பக்கத்து வீட்டாரா ஒரு நாள் கூட எனக்கு சொன்னதில்லை என்று உங்களுக்கு எதிராக ஒரு புகார் பட்டியல் அல்லாவின் முன்னால் சமர்ப்பிக்கப்பட்டால் அந்த புகாருக்கு உங்களிடத்தில் இருந்து வருகிற பதில் என்ன முஸ்லீம் சொல்றோம் இன்னைக்கு முஸ்லீம் சொல்றது ஒரு பெரிய மகிழ்ச்சி ஒரு பெருமிதம் அதே இஸ்லாமிய நாடுகளுக்கு போனா சொல்ல வேண்டிய தேவையே இல்லை மக்கா மதினா அந்த ஹரமுடைய எல்லைக்குள்ள போனா திரும்ப பக்கம் கூட முஸ்லீம் தான் சில பேருக்கு பெரும் மகிழ்ச்சி எங்க பார்த்தாலும் முஸ்லீம தவிர யாருமே இல்ல வேற யாரும் இந்த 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 பூமிக்குள்ள முடியாது எங்கு பார்த்தாலும் சரான் எங்கு பார்த்தாலும் அமைதி எங்கு பார்த்தாலும் முஸ்லீம் முஸ்லீம் என்பது அத்தனை பெரிய மகிழ்ச்சி உண்மை மகிழ்ச்சி தான் அல்லாஹும் அதை கொண்டாடுகிறான் முஸ்லீம் என்கிற சொல்லே ஆகச்சிருந்த அற்புதமான ஒரு சொல் அந்த சொல்ல பத்தி அல்லாஹ் சொல்லுவோம் குமுல் முஸ்லிமின் அல்லாதான் உனக்கு முஸ்லீம் பேர் வச்சிருக்கான் அல்லாஹே நமக்கு வச்ச பேர் நம்ம நம்ம அத்தா அம்மா நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம வச்சுக்கிட்ட பேர் இருக்குது ஆனா அல்லாஹுக்கு கிரேடா கொடுத்த பேர் என்ன முஸ்லிம் அப்படின்னு அல்லாஹ் நமக்கு பேர் வச்சதா சொல்றான் ஒவ்வொரு நபிமாரையும் இவராஹின்னு சொன்னா யா கூபலேசா தன்னுடைய மரண நேரத்தில் தன் பிள்ளைங்களுக்கு சொன்ன செய்தியை குரான்னு சொல்லுங்க ஓ சாதிஹா இவராகின்னு வணிகூவு யா வணியை இன்னல்லாஹஹஸ் சஃபார குமுதீன் ஃபலா இல்லா வந்தும் முஸ்லீமும் மௌத்தா போகிற நேரத்தில் பிள்ளைங்கள கூட்டு வச்சு சொன்னாங்க எல்லாம் உங்களை இந்த மார்க்கத்துல தேர்ந்தெடுத்து தான் நீங்க முஸ்லீம்களாலே தவிர மௌத்த ஆயிடாதே முஸ்லீமாகவே இருக்கணும் அவ்வளவு பேசுது குரான் சகலந்து முஸ்லீமும் முஸ்லீம்களாக இருக்க மாட்டீங்களா மெரியநாள் ஜனநாயசனும் ஒவ்வொரு உபதேசத்திலும் உரைகளையும் அவங்க மாநிலாத நிலத்திலும் எல்லா உரைகளையும் ஒரு செய்தியை சொல்லி ஏன் ஐயோ அல்லது ராமநுத்தம் குள்ளாக வலா தமு இல்லா இல்ல வந்து முஸ்லிமோ இணை நம்பிக்கையாளர்களே அல்லாகவே அஞ்ச வேண்டிய விதத்தில் அஞ்சுங்கள் முஸ்லிம்களாகவே தவிர வருணித்து விடாதீர்கள் மௌத்தா போவும் முஸ்லிமார் அப்ப இந்த முஸ்லிம்கள் எவ்வளவு உயர்வானது நாமும் பெருமை கொள்கிறோம் அல்லாவும் அதை உயர்வானது என்கிறான் நபிகளாரும் அதை உபதேசித்திருக்கார்கள் எல்லா நபிமார்களும் முஸ்லீம் என்கிற சொல்லுக்கு சொந்தம் கொண்டாடி இருக்கார்கள் அவ்வளவு முஸ்லிம் முஸ்லிம்களின் நானே முதலானவன் என்று நபிமார்கள் எல்லாம் சொன்னதாக கூடான் சொல்கிறது அப்படிப்பட்ட ஆகச் சிறந்த முஸ்லிம் என்கிற சொல் எப்பொழுது புனிதம் பெறுகிறது உயர்வு பெறுகிறது அழகு பெறுகிறது தெரியுமா முஸ்லிம் என்று சொல்லுகிற இடமெல்லாம் அழகானது இல்லையா

இஸ்லாத்தின் பால் அழைத்து அல்லாவின் பால் அழைத்து சத்தியத்தின் பால் அழைத்து உண்மையின் பால் அழைத்து நான் முஸ்லீம் இதை செஞ்சுட்டு அதை சொல்லு வெறும்னா முஸ்லீம்னா இது அழகு இல்லை இது உயர்வு இல்லை இது சிறப்பு இல்லை எப்ப சிறப்பு பெறுகிறது நீனும் இந்த பக்கம் வாரு சொல்லி யாரெல்லாம் தப்பு இருக்காங்களோ அவங்களை எல்லாம் இங்க கூப்பிட்டு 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 அதோட சேர்த்து நீனும் முஸ்லீம் ஆகி நானும் முஸ்லீம் சொன்னா முஸ்லீம் கிரேடு நீ சொல்ற இந்த முஸ்லீம் உயர்வு அதை செய்யாம சொன்னா ஒரு சிறப்பும் இல்லப்பா இப்படி முஸ்லிம் இல்லாத மக்களுக்கு இந்த செய்தியை கொண்டு போய் சேர்ப்பதன் அவசியம் குறித்து ஏராளம் ஏராளமான செய்திகளை பல்வேறு கோணங்களில் வலியுறுத்துகிறான் அல்லாஹ் ரபுல்லா ஆலமீன் அதன் தன்மையை உணர்ந்து விளங்கி நம் வாழ்வில் நம்மால் ஏன் அளவிற்கு ஏதோ ஒரு வகையில் சிந்தித்து ஒரு சின்ன பங்களிப்பையாவது அதற்காக நாம் செலவிட வேண்டும் அல்லாஹ் ரூபுல்லா ஆலமீன் அப்படிப்பட்ட நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கியிருவனா